Chennai எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் மைதானத்தின் பின்புறம் உள்ள சித்ரா திரையரங்கத்தில் இருந்து எல்ஜி ரவுண்டானா வரை 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் நடைபயணமாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் குணசுந்தரியிடம் கேட்கலாம். வணக்கம் குணசுந்தரி, Chennai யில் தூய்மை பணியாளர்களின் போராட்டம் என்பது நாளுக்கு நாள் தினந்தோறும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த விளம்பர திமுக அரசு அவர்களை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது மிகப்பெரிய குற்றச்சாட்டாக பார்க்கப்படுகிறது. தற்பொழுது அவர்கள் நடைப்பயணம் மேற்கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது தொடர்பான விரிவான விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் சிகாமணி. அதாவது குறிப்பாக திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்த வாக்குறுதி என்னவென்றால், தூய்மை பணியாளர்களை, அதாவது 15 வருடங்கள், 10 வருடம் முதல் 15 வருடம் வரை தூய்மை பணியில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தர பணியில் அமர்த்துவோம் என்று கூறிவிட்டு அந்த மண்டலம் 5 மற்றும் 6 தூய்மை பணியாளர்களை ராம்கி என்ற நிறுவனத்திற்கு, தனியார் நிறுவனத்திற்கு ஒப்படைத்ததை எதிர்த்து தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவ்வாறு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த, ஒப்பந்த தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்த தூய்மை பணியாளர்கள் 2000 தூய்மை பணியாளர்களை Chennai மாநகராட்சி கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி பணி நீக்கம் செய்தது. அதனைத் தொடர்ந்து, அதாவது குறிப்பிட்ட 120 நாட்களுக்கு மேலாக தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக தற்பொழுது 12வது நாளாக 4 பெண் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தையும் கையெடுத்து தற்பொழுது இன்று 12வது நாளாக போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்பொழுது அவ்வாறு ஈடுபட்டு வரும் பெண் தூய்மை பணியாளர்களை கூட இதுவரை திமுக, இந்த விளம்பர திமுக அரசு கண்டுகொள்ளவில்லை என்றும், Chennai மாநகராட்சிக்கு உட்பட்டவர்கள் எந்த அதிகாரிகளும் இதுவரை அவர்களை கண்டுகொள்ளவில்லை என்றும் குற்றம் சாட்டுகிறார்கள், வேதனையும் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அதாவது இன்று 120 நாட்களை கடந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் இந்த நிலையில் தற்பொழுது ராஜரத்தினம் ஸ்டேடியம் பின்புறம் உள்ள சித்ரா திரையரங்கில் 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் நடைபாதை பயணமாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக அவர்கள் வைக்கும் கோரிக்கையாக இருப்பது மீண்டும் Chennai மாநகராட்சியின் கீழே ஒப்பந்தம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னெடுத்தும் இந்த திமுக அரசு அளித்த வாக்குறுதிப்படி நிரந்தர பணியில் அமர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னெடுத்து தற்பொழுது நடைபாதை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சிகாமணி.
தூய்மை பணியாளர்களின் நடைபாதை போராட்டம் தொடர்பான விரிவான விவரங்களுக்கு நன்றி குணசுந்தரி.